2020ஆம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் நான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சொல்லிய ஒரு விடயம், தமிழர் தரப்பு ஒற்றுமைப்பட வேண்டும் என்று. அந்த துரதிருஷ்டவசமாக பிரிவு மேலும் மேலும் அதிகரித்தனவே தவிர ஒற்றுமை என்பது சாத்தியமாக போகவில்லை. இனியும் நாங்கள் ஒற்றுமைப்படாமல் இருப்போமாக இருந்தால் மத்திய பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய JVP சட்டத்தை தான் விரும்பியவாறு மாற்றப் போகிறது, அரசியலமைப்பை தான் விரும்பியவாறு மாற்றப் போகிறது. அவர்கள் வரலாற்றிலே என்றுமில்லாதவாறு ஒரு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்திலே 159 ஆசனங்களை ஒரே ஒரு கட்சியாக NPP வேறு எந்த ஒரு கட்சியோடும் சிறுபான்மை கட்சியோடும் கூட்டு சேராமல் இவ்வளவு ஆசனங்களை பெற்றது என்பது வரலாற்றில் இது முதல் தடவையாக இருக்கிறது. ஆகவே இடதுசாரிகளுக்கு ஒரு பண்பியல்பு உலகம் முழுவதும் இருக்கிறது. அவர்கள் சட்டங்களை மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு ஆக்கி ஆட்சி பீடத்திலிருந்து நீண்ட காலத்துக்கு அகற்றப்பட முடியாதவர்களாக தொடர்ந்தும் இருக்கின்ற பண்பியல்பு உலகம் முழுவதும் இருக்கிறது. நீங்கள் ரஷ்யாவை எடுத்து பார்க்கலாம், சைனாவை எடுத்து பார்க்கலாம், கியூபாவை எடுத்து பார்க்கலாம். அங்கு ஆட்சி மாற்றங்கள் என்பது நடைபெறுவது கிடையாது. ஆகவே ஒரு வரலாற்று வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய NPP தான் விரும்பியவாறு சட்டங்களை மாற்றும், தான் விரும்பியவாறு அரசியலமைப்பையும் மாற்றும். நாங்கள் வடக்கையும் கிழக்கையும் பறிகொடுத்து விட்டு நாங்கள் எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற தீர்வு திட்டங்களை ஏற்றுக்கொள்பவர்களாக மாறிவிடப் போகிறோம். அதை உணர்ந்தவர்களாக நாங்கள் எங்களை தற்காத்து கொள்ளாவிட்டால், ஒற்றுமைப்படாவிட்டால் விரைவிலே நடக்கப் போகிற மாகாண சபையையும் விரைவிலே நடக்கப் போகிற உள்ளூராட்சி மன்றங்களையும் தமிழர் தரப்பு நிச்சயமாக இழக்கும். இந்த சந்தர்ப்பத்திலே நான் பொறுப்பான தமிழ் அரசியல் தலைவர்களிடம் ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். அதை அழைப்பு என்றும் சொல்லலாம், இல்லை என்றும் சொல்லலாம், அல்லது என்னுடைய கோரிக்கையை எள்ளி நகையாடலாம், தோற்றவர் கதைக்கிறார் என்று கடந்து செல்லலாம். ஆனால் இது நிஜம். எங்களுடைய அரசியல் தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும். அதுக்கான முனைப்பை உடனடியாக விரைந்து எடுக்க வேண்டும். எல்லா அரசியல் தலைவர்களும் பொறுப்பான அரசியல் தலைவர்களாக தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துகின்ற, தமிழ் தேசியத்தை எழுச்சி அடைய செய்கின்ற ஒரு அரசியல் நகர்வை விரைவாக நாங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். செய்ய தவறி மீண்டும் நாங்கள் அடிபடுவோமாக இருந்தால் NPP எல்லா ஆசனங்களையும் பெறும். அதிலே மக்களை குறை சொல்வதில் எந்த பிரயோசனமும் இருக்கப் போவதில்லை. நன்றி. நான் மீண்டும் எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கும் எங்களோடு நின்றவர்களுக்கும் நிதியுதவி செய்தவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறிக்கொண்டு எங்களுடைய எதிர்கால அரசியல் தொடர்பில் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய எதிர்கால அரசியல் தொடர்பிலே நான் ஒரு விடயத்தை சொல்வேன். தமிழ் மக்கள் ஒற்றுமைப்படாவிட்டால் எங்களுடைய எதிர்கால அரசியல் தொடர்பிலே நாங்கள் ஒற்றுமையை குழப்புகின்ற ஒரு தரப்பாக அரசியல் பயணத்தை மேற்கொள்வது தொடர்பில் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லது ஒற்றுமை இல்லாத பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசியலை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கின்ற தரப்பாக இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் நான் மிக உறுதியாக இருக்கிறேன். இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க வேண்டுமாக இருந்தால் கேளுங்கள்.
இணைந்து பயணிப்பதாக இருந்தால் இப்ப நீங்க யாரோட இணைவதை முன்னிலைப்படுத்துகிறீர்கள்?
நான் யாரோடு என்று சொல்லவில்லை. அனைத்து தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளிடமும் இந்த வேண்டுகோளை விடுக்கின்றேன். தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் புதிய முகங்களை விரும்பி இருக்கிறார்கள் என்பது 100% ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம். ஆகவே நாங்கள் எங்கள் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பழைய முகங்களை மாற்ற வேண்டும். அது நானாக இருந்தாலும் நான் அதுக்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் விலகி புதியவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக தமிழினத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
புதிய பாராளுமன்றத்தில் இப்ப சட்ட விவகாரங்கள், தமிழர்களுடைய அபிலாஷைகள் தொடர்பாக வலுவான குரல் எழுப்புவதற்கு அனுபவம் வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக வரவிருந்த கஜேந்திரகுமாரை தவிர யாரும் செல்லவில்லை. இது ஒரு பெரிய இடைவெளியை உருவாக்கும் நினைக்கிறேன்.
நிச்சயம் நிச்சயம். ஆனால் அந்த இடைவெளியை கடந்து செல்லக்கூடிய அல்லது நிவர்த்தி செய்யக்கூடிய ஆளுமையை அல்லது ஆற்றலை தன்னுள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் அந்த விடயங்கள் தொடர்பில் கவனத்தில் எடுத்து இந்த விடயங்களை கவனமாக கையாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
தமிழரசு கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் இருக்கிறது. அந்த அந்த தேசிய பட்டியல் ஆசனம் இவர் யாருக்காவது செல்ல வேண்டும் என உங்களிடம் ஏதாவது பரிந்துரைகள் இருக்கிறது?
இல்லை இல்லை, அது அவர்களுடைய உட்கட்சி விவகாரம். அதில் நான் கருத்து சொல்வதற்கு கூடாது.
வேறு தமிழ் தேசிய தரப்புகள் உங்களோட தொடர்பு கொண்டிருக்கா இந்த ஒற்றுமையான முயற்சி?
தமிழ் தேசிய தரப்புகள் எங்களோட தொடர்பில் இருக்கின்றன. அவர்கள் விரும்புகிறார்கள். எங்களுடைய நிலைப்பாடை சொன்ன பொழுது அவர்கள் மிகுந்த அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். நாங்கள் மாற்று விடயத்தை யோசிப்போம், அவசரப்பட வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஆனால் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இது ஒரு அவசரமான ஒரு கோரிக்கையாகத்தான் நாங்கள் முன்வைக்கின்றேன்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கட்சிகள் உடையறதுக்கு தமிழரசு கட்சிகள் மீது அநேகமான கட்சிகள் குற்றம் சாட்டி விட்டு விலகி வந்திருந்தன. இந்த நிலையில வந்து அப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசு கட்சியை குற்றம் சாட்டி வெளியில வந்தவர்களும் வந்து ஒரு